வணக்கம் நண்பரே, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நீண்ட நாள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் முப்பதாவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சிக்கு தான் துவக்க விழாவுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்க வந்து பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் இப்போ தற்போது பதிமூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அஹ், இன்னைக்கு துவங்கப்பட்டு சுமார் இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு இந்த கண்காட்சி சிறப்பாக நடைபெறும் என்று மாவட்ட நிர்வாகம் அஹ், தெ- தெரிவித்துள்ளது. இங்க வந்து பார்க்கும்போது பார்த்தீங்களா, அஹ், மிக பிரம்மாண்ட முறையில் ஒவ்வொரு அரங்கமும் அமைக்கப்பட்டுள்ளது. வந்து நாளை முதல் இன்னும் சிறப்பான முறையில் அர அரங்கங்கள்லாம் வரும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கோம். இங்கே வந்து தற்போது பார்க்கும்போது மாங்காய் தான் ஒ- ஒரு இரு மா மாங்காய் மட்டும்தான் இருக்குது. மற்ற மலர்களை தான் அதிகமாக வச்சுருக்காங்க. ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மிகப்பெரிய சிறந்த ஒரு பொழுதுபோக்காக இந்த ஆண்டு அமையும் என்று மாவட்ட நிர்வாகம் எதிர்பார்த்து மக்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்காங்க. இங்கே வந்து பார்க்கும்போது மலர்களால் அ- அலங்கரிக்கப்பட்ட கருடன் பார்த்துருக்கீங்க. கொக்கு, மயில், முதலை போன்றவற்றையெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அது வந்து நல்லா ஒரு சிறப்பான முறையில் அமைச்சிருக்காங்க. இந்தியா கேட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. நுழைவு வாயில் பாருங்க. மக்கள் வந்து அங்க வந்து புகைப்படம் எடுக்கிறது வழக்கமாக கொண்டு இருப்பாங்க. இந்த எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற நிலைமையில தான் இந்த சிறப்பான முறையில இந்த துவங்கப்பட்டு உள்ளது. ஒவ்வொரு அரங்கமும் பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில அரசு அலுவலக அலுவலகத்தின் மூலம் அ- அரங்கங்கள் அமைக்கப்பட்டு உள்ளது. நல்லா இருக்கு. மிக பாருங்க, இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் நிறைய வச்சிட்டு இருக்காங்க. என்னென்ன வெரைட்டி மலை பயிர்களை வந்து சிறப்பான முறையில இருக்கின்றது தான் இந்த காணொளியில நீங்க தற்போது பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஒவ்வொரு அரங்கமும் பார்க்கக்கூடிய அளவிற்கு ப- பழைய பண்பாட்டு முறைகளை வந்து இன்றைய இளைய வளரும் தலைமுறைக்கு தெரியப்படுத்தும் வகையில பாருங்க. மாட்டு வண்டி, அந்த மண்ணுல வைக்கிறது சாலை, அந்த மாதிரி எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. அதை மிக சிறப்பான முறையில இருக்கும். அதே மாதிரி காவல்துறை அதிகாரிகள் பயன்படுத்தப்படும் வெப்பன்ஸ், கருவிகள், அதை வந்து சிறுவர்கள் முறை பெரியவர் வரை பார்க்க வேண்டிய ஒரு அஹ், அரங்கம் வந்து நல்ல ஒரு சிறப்பான முறையில் காவல்துறை வந்து இந்த அரங்கம் வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நேரடியாக போய் பார்க்க முடியாது. இந்த மாதிரி விழா காலங்களில் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு துறைகளிலும் இந்த மாதிரி ஒரு சிறப்பான முறையில் பாருங்க. இந்த வெப்பன்ஸ் எல்லாம் பாருங்க, எவ்வளோ சிறப்பான முறையில். நான் தனிப்பட்ட முறையில் யாரும் வந்து பார்க்க முடியாது. உங்க குழந்தைங்களை அழைச்சிட்டு போயிட்டு கண்டிப்பாக இது பாருங்க. இது இருபத்தி ஒன்பது நாட்களுக்கு சிறப்பான முறையில் நடக்கும். அதே மாதிரி அந்த டெல்லி அப்பளம், பெரிய பெரிய ரங்கராட்டம் அதெல்லாம் அமைச்சிருக்காங்க. பாருங்க, இந்த வெப்பன்ஸு எப்படியெல்லாம் இருக்குன்னு தற்போது நீங்க பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஒவ்வொரு துறையிலும் அந்த மாதிரி சிறப்பான முறையில் வச்சுங்க. ஃபயர் ஆஃபீஸ், தீயணைப்பு முறையில் அமைப்பு துறை பாருங்க, எவ்வளோ ஒரு அந்த பாதுகாப்பு கருவி எப்படி வச்சிருக்காங்க, அது எப்படி கையாள போவது, அதே மாதிரி தீயில எப்படி இந்த உடைகளை வந்து பயன்படுத்துகிறாங்கன்ற குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லும் அளவுக்கு அந்த அதிகாரிகள் வந்து அந்த பெரியவங்க வரைக்கும் தெரியப்படுத்தும் வகையில் வச்சிருக்காங்க.
இது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு நல்ல ஒரு தகவலாக இருக்குங்க. ஒவ்வொரு துறைகளும் இந்த மாதிரி சிறப்பான முறையில் அரங்கங்கள் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. அந்த அரங்கம் தான் நான் தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. பாருங்க, சுகாதாரத்துறை, குல அந்த குழந்தைகள் பாதுகாப்பு துறை துறை மற்றும் அந்த எஃபிஓ ஸ்டால்கள் வந்து நிறைய அமைச்சிருக்காங்க. பரபரப்பான சூழ்நிலையில ப பள்ளி ப- பள்ளி கல்வித்துறையும் அந்த புத்தகத்துறை மற்றும் எல்லா ஒரு ஸ்டால்களும் ஒரு இடத்துல வந்து குழந்தைகளும் பெரியவங்களும் ஒரு பார்க்கக்கூடிய ஒரு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒரு சிறப்பான ஒரு கண்காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கேவிகே என்ற எலுமிச்சங்களில் சயின்டிஸ்ட்டுங்கள் வந்து அவங்க சிறுதானியம் அஹ், முறைகள் எப்படி பயன்படுத்துவது, சிறுதானியம் என்ன வகை, அந்த ஸ்டால்கள் எல்லாம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து அந்த பொருட்களை வந்து விற்பனையும் வச்சுருக்காங்க. அது வந்து எந்தெந்த பூச்சிகளை எப்படி கையாள்வதுன்னு என்பதுக்காக அவங்க அந்த பூச்சி கருவிகளும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி விற்பனையும் வச்சுருக்காங்க. அதே மாதிரி மாங்காவினுடைய எத்தனை வகை வெரைட்டி செடிகளும் அவங்க வ- அந்த ஸ்டாலில் வச்சு அவங்க பாருங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்காகவும் மக்கள் விழிப்புணர்வுக்காகவும் அந்த அரங்கம் வந்து அமைக்கப்பட்டுள்ளது. தோட்டக்கலை மற்றும் மண்டல ஆராய்ச்சி பையூர், அது அவங்க சயின்டிஸ்ட்டுகளும் அவங்க அவங்களும் ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க. அதே மாதிரி எப்படி எந்த வகை செடிகள் எப்படி பாதுகாக்கிறது, அதே மாதிரி பாரு ச- அந்த விதைகள் வந்து விற்பனை செய்கிறாங்க. உங்களுக்கு தேவையான சிறுதானிய விதைகள் வந்து தரமாக பயன்படுத்தணும்னா பையூர் ஆராய்ச்சி மண்டலத்தினுடைய ஸ்டால்கள் வந்து மிக சிறப்பான வச்சுருக்காங்க. பஞ்சகாவியத்தில் முதல்ல முதல்ல எல்லாமே இயற்கை எப்படி கையாள்வதுன்றது தான் அந்த ஸ்டால் வந்து உ- உணர்த்துது. அது மீன் வ வனத்துறையில வந்து பார்த்தீங்கன்னா மீன் வளர்ப்பு துறையில வந்து அந்த வண்ண மீன்களை எப்படி வளர்க்குறது, அதே மாதிரி இவங்க விற்பனையும் வச்சிருக்காங்க. கலர் கலரான அழகான வண்ண மீன்கள் வீட்டுக்குள்ள எப்படி அஹ், வளர்க்குறது, அந்த ஸ்டால்கள் வந்து மிக அற்புதமாக சிறப்பான இருக்கு. நாம வந்து ஒரு தனியார் ஒரு கடையில வந்து வாங்கும்போது கண்டிப்பா அதிக ரேட் இருக்கும். மீன்வளத்துறையில மூலியமாக வரம் வாங்கும்போது வந்து குறுகிய நல்ல ஒரு குறைந்த விலையில அங்கே கிடைக்கும். அதே மாதிரி எல்லா வகை வெரைட்டியான கலர் மீன்களும் வண்ண மீன்களும் இங்கே இந்த வ- இந்த ஸ்டாலில் வச்சுருக்காங்க. அதே மாதிரி அந்த ஸ்டாலில் வந்து ஒவ்வொரு மீனுடைய விலைகள் எவ்வளவு என்பதை அற்புதமாக எழுதி வச்சிருக்காங்க. நமக்கு தேவையான மீன்களை நம்ம எப்படி வாங்குறதுன்ட்டு அங்கேயே அவங்க கிட்ட கேட்டுக்கலாம். அதே மாதிரி வளர்ப்பு முறைகளும் அதற்கான கரு அந்த மீன் வளர்க்கும் கருவிகளும் அவங்க வச்சிருக்காங்க பாருங்க. அந்த ஸ்டால் மிக அற்புதமா இருக்கு. அந்த ஸ்டாலில் நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதே மாதிரி கால்நடை துறையில நான் மிக அற்புதமாக வச்சிருக்காங்க. ஒரு காளை வந்து பாருங்க, எவ்வளோ ஒரு அழகா வடிவமைச்சிருக்காங்க. அதோட அந்த துறையில இருக்கிற அதிகாரிகளும் பாருங்க, சிறப்பான விளக்கங்களை வந்து எப்படி கையாள்வது, கோமாரி வந்தால் எப்படி அது மருந்து எந்த டைமில் போடுறது, பெரிய அம்மைக்கு எப்படி பாதுகாக்கிறது போன்ற விழிப்புணர்வு கையேடுகளும் அங்கே வந்து கொடுக்குறாங்க. இது கால்நடை வளர்ப்பவர்கள் வந்து கண்டிப்பாக இது வந்து பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி ஆடு வளர்ப்பை பற்றி மிக சிறப்பான முறையில் வந்து கால்நடைத்துறை வந்து இங்கே விளக்குறாங்க. கால்நடையை பற்றி என்ன ஒரு தகவல் வேண்டும்னாலும் இந்த மாதிரி நேரத்தில் அவங்க போயிட்டு நீங்கள் பார்த்து அவங்களுடைய முகவரியும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி வேளாண்மை பொறியியல் துறை வந்து பார்க்கும்போது எந்தெந்த கருவி எப்படி மானிய விலையில வாங்கலாம், நீங்கள் எங்கே வேணாலும் போயிட்டு அலைய வேண்டிய தேவையில்ல. ஒரே இடத்துல எல்லா ஒரு ஸ்டாலும் அங்கே வச்சுருக்காங்க. அந்த இந்த மாதிரி இடத்துல வந்து பயன்படுத்தி எல்லா முகவ தொலைபேசி எண்ணும் வாங்கிக்கின்னு விவசாயிகளும் பொதுமக்களும் பயன்பெறணுன்றது தான் அந்த வீடியோவுடைய மிகப்பெரிய ஒரு நோக்கமாக நம்ம இப்போ போட்டிருக்கோம். இது இப்போ இந்த ஸ்டால் வந்து மகளிர் சுய உதவி ஸ்டால் பார்த்துருக்கோங்க. பாருங்கள், அந்த அரங்கம் வந்து நீட்டாக எப்படி வளாகத்தில் வந்து இருக்குன்னு. நாளை முதல் பார்த்தீங்கன்னா இன்னும் கூடுதலாக வர அந்த அரங்கம் வந்து ஃபுல்லாயிரும். அந்த அளவு எதிர்பார்த்து கொண்டு இருக்காங்க. இந்த அரங்கத்தில் வந்து ஒரு விழிப்புணர்வு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு பட்டிமன்றங்களும் இது வச்சு வச்சு நடைபெறும். தவ தவறாமல் மக்கள் வந்து கலந்துக்கணும்னு தான் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வனத்துறை அதிகாரிகளும் மிக சிறப்பான முறையில் பாருங்கள், அந்த புலி மானுடைய கொம்புக வந்து நேரடியாக வந்து உண்மையான கொம்பு தான் அவங்க வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அற்புத அற்புதமாக உள்ளது. அதே மாதிரி யானுடைய மண்டை ஓடுகளும் பாருங்கள், நம்ம பார்க்க முடியாத அளவுக்கு இங்கே வச்சுருக்காங்க. குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் கண்டிப்பாக இந்த தகவலை வந்து கண்டிப்பாக இது பண்ணோம். பாருங்கள், சுய உதவி குழு மூலமாக நிறைய ஸ்டால்கள் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய இந்த ரங்கராட்டம், விதவிதமான ரங்கராட்டங்கள்லாம் இருக்குது. டெல்லி அப்பளம், குழந்தைங்களுக்கு தேவையான எல்லா எல்லா பொருட்களும் இருக்குது. நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய சங்கத்துடைய யூடியூப் சேனல். பார்க்காதவங்க பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்யுங்க. எல்லாருக்கும் இந்த தகவலை சென்றடைய வேண்டும் என்பதால் நம்மளுடைய குறிக்கோளாக இந்த விவசாயினுடைய பதிவை நாங்கள் ப ஷேர் பண்ணுறோம். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருந்து மிக அற்புதமான முறையில் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். எல்லாரும் எங்களுக்கு எங்களுடைய சேனலை ஆதரவு தருமாறு மிகவும் கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.